வாங்க, சாட்டினில் வந்து கோல்டு ஜெரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரேட் வந்து 195 ரூபா, 195.
இது எவ்வளோ சார்?
இப்போ பாருங்கள், ஃபுல் சில்வர் ஜெரியில் பாருங்க.
ஓகே.
ரேட் வந்து 290, 290.
செமையா இருக்கு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
காட்டனில்
காட்டனில் ஃபுல் சில்வர் ஜெரி வரக்கு.
இது ஜரியா இல்லை பிரிண்டா?
பிரிண்ட் இல்லை, ஜரி ஜரி
ஜரி தானா? நூல் ஜரி,
ஃபுல்லா எம்ப்ராய்டரி, நூல் ஜரி
நூல் நூல் ஜரி, நூல் ஜரி எம்ப்ராய்டிங்.
நூல் ஜரி.
எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கலர் சார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அருமையா இருக்கு.
ரேட் கம்மி, சூப்பராக இருக்கும். கொஞ்சமோட கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். லைட் கலர் 250.
ஓகே. இதுல மொத்தம் எத்தனை டிசைன் இருக்கு?
இதில் வந்து 15 இருக்க மொத்தம் டிசைன் பாருங்கள்.
15.
எல்லாம் வேறு, இதே வேறு டிசைன், வேறு ஃபுல் டிசைன் வேறு வேறு தான் காமிச்சிருக்கேன் நான்.
ஓகே.
க்ளோஸ் பண்ணிடுவாங்க,
ம்.
இங்க பாருங்கள், இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிரான்ஸ்போர்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ரெட்டு காப்பர்
ஓ! காப்பர் தான் பார்த்துருக்கோம்.
300, Red copper 310 ரூபா.
Red copper. ம்.
பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
270 தானா? ம்.
270 ரூபா.
ம்.
பாருங்க, சேலை முந்தி கலர் சார்ட் பாருங்க.
வா, சூப்பராக இருக்குது.
டிசைன் கலர் பக்காவாக இருக்கும். ரேட் வந்து 270 ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நமக்கு கடை அட்ரஸ் வந்து 26A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai. Madurai வந்தால் நீங்கள் வளக்தூண் வரணும். வளக்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தை நீங்கள் 10 கடை தள்ளி வந்தால் கார்னரில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். வெளியே ப்ளூ கலர் போர்ட் கூட வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்து வாங்க. இப்போ நம்ம கலெக்ஷன் மினிமம் வந்து நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஓகே, இப்போ மினிமம் வந்து எவ்வளோ வாங்கணும் நமக்கு?
ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து 5000 பர்ச்சேஸ் இருக்கும். ஃபுல்லாக இப்போ நியூ கலெக்ஷன் காட்டன் கலெக்ஷன் காட்டுறேன் வாங்க. இப்போ பாருங்கள், காட்டன் கலெக்ஷனில் பாருங்கள், 200,
200 ரூபா தான்.
200 ரூபா வித் குஞ்சமோட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
சூப்பர். ம்.
செட் செட்டாக இருக்குது பாருங்கள்.
அருமையா இருக்கே. ம்.
5 5 கலர் மேட்சிங்.
அஞ்சு அஞ்சு அப்படி அப்படியே தான் எடுக்கணுமா?
இல்லை பிடிச்சி வாங்கலாம், மனசில் பிடிச்சி பீஸ் வாங்கலாம்.
பிடிச்சி வாங்கலாம். ரெண்டு ரெண்டு பீஸ், ஒரு ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
வாங்கலாம். பாருங்கள், கடைக்கு வந்தால் தான்.
அது கடைக்கு வந்தால் தான்
ஆன்லைனில் வந்து 5000 செட் டு செட்.
செட்டு.
இப்படி பாருங்கள், கட் கட்டாக ஒரு பேக்கிங் 200.
பூரா கலாம்கரி டிசைன் செம்மையா இருக்கு.
குஞ்சமோட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது குஞ்சம்.
சூப்பர்.
ரேட் வந்து 200 ரூபா வித் குஞ்சம்.
ம்.
பாருங்கள், கலர் டிசைன் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சுப்லக்ஷ்மியில். கலாவதி காட்டன், ஆமாம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
கலாவதி காட்டன் பேர் வித்தியாசமா இருக்கு.
பேரே நேம் சூப்பர், காட்டன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாட்டினில் வந்து கோல்டு ஜெரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரேட் வந்து 195 ரூபா, 195.
இது எவ்வளோ சேல்ஸ் பண்ணலாம்?
350 ரேஞ்ச் ஈஸியாக விற்கலாம்.
350 ரூபாய்க்கு விற்கலாமா? Wow, super.
இங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். பியூர் சில்க் காட்டன்.
செம்மையா இருக்கு. ஓகே.
ஏன்னா ரேட் வந்து
அதாவது காட்டனும் இது ஜரியும் இருக்குது லைட்.
செல்ஃப் பேஸில்.
ஜரி சாட்டின் ஜரி.
ஓகே.
ரேட் வந்து 195 ரூபா, 195.
195 தானா?
ஆமாம், 195.
என்னங்க சொல்றீங்க? இவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, செம்மையா இருக்குது.
பேஞ்சர் கலர் இன்னும் நிறையா இருக்குது இதில். சும்மா ஒரு
வாவ், அந்த ப்ளூ கலர் ஓப்பன்.
அது கவனிச்சு பார்த்தா தெரியும்.
அழகா இருக்கு.
இது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸோட.
ப்ளவுஸோட.
Okay, super.
Okay, சூப்பருங்க, செம்மையாக இருக்கு.
195 ரூபா. நெக்ஸ்ட் பார்ப்போம்.
இதெல்லாம் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கா எப்படி?
ஃபுல் ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் இப்போவுமே இருக்கும்.
ஆ,
இதில் வந்து கணக்கு இல்லை.
1000 சேலை, 1000 சேலை, 1000 சேலை கேட்ட கொடுத்துருவீங்க.
48 பீஸ் இருக்கே ஃபுல் ஸ்டாக்.
5000 ஆன்லைன்லேயே டேரெக்டாவா?
ஆன்லைன் நேரம் வந்து 3000 ரூபா.
ஓ, 3000 ரூபாய்க்கு நீங்கள் கையில் கொண்டு வந்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து.
இப்போ பாருங்கள், ஃபுல் சில்வர் ஜெரியில் பாருங்க.
ஓ,
ரேட் வந்து 290, 290.
செமையாக இருக்கு.
பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
ம்,
காட்டனில்
காட்டனில் ஃபுல் சில்வர் ஜெரி வரக்கு.
இது ஜரியா இல்லை பிரிண்டா?
பிரிண்ட் இல்லை, ஜரி ஜரி, நூல்
ஜரி தானா? நூல் ஜரி,
ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி நூல் ஜரி.
நூல் ஜரி, நூல் ஜரி எம்ப்ராய்டிங்
நூல் ஜரி.
ம்,
பாருங்க. ரேட் கம்மி தான், 290. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
290. இந்த 400 விற்கலாமா?
290 ஃபுல் சில் ஈஸியாக விற்கலாம். ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள்.
இந்த பெரியவங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுனா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பாருங்க, கலர் சார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது,
அருமையாக இருக்கு போங்க, செம்ம.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ம்,
290, 290.
ஓகே.
அடுத்து பாருங்க, காப்பர் பட் குஞ்சமோட, சீப் அண்ட் பெஸ்ட் வித் குஞ்சம்.
ஓகே. ம்,
ரேட் வந்து 250 ரூபா,
230 ரூபா தானா?
50 தானா?
250. ஆமாம்,
ஃபேன்சிலாம் பயங்கரமாக இருக்கேங்க. டிசைனும் சூப்பராக இருக்குது, ஃபேன்சி ஐட்டமாக இருக்குது.
இப்போ இந்த மாதிரி சேலை தான் நிறைய போயிட்டுருக்கு.
ரேட் கம்மி, சூப்பராக இருக்கும். குஞ்சமோட கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. Light colour 250.
okay.
2
இதில் மொத்தம் எத்தனை டிசைன் இருக்குது?
இதில் வந்து 15 இருக்க மொத்தம் டிசைனுங்க பாருங்கள்.
15.
இப்போ எல்லாம் வேறு, இதே வேறு டிசைன், வேறு ஃபுல் டிசைன் வேறு வேறு தான் காமிச்சிருக்கேன் நான்.
ஓகே. ம்,
பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் full zari work, fancy blouse, contrast blouse
zari copper மாதிரி இருக்குது.
செம்மையாக இருக்கு.
பாருங்க.
250 வாங்கி 350 விற்றுட்டே இருக்கலாம்.
சேல்ஸ் பண்ணலாம். 100 ரூபா லாபம் பார்க்கலாம் ஈஸியாக.
தீபாவளிக்கு ஈஸியாக போயிடும்.
சேல்ஸ் ஆயிரும் டக்கு டக்குன்னு 350க்கு. நெக்ஸ்ட் பார்ப்போம், லைட் கலர் பார்ப்போம். டார்க் கலர் பாருங்க, 245 ரூபா வித் குஞ்சமோட 245.
245 தான். ஆமாம். ஓ, ம்,
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, டார்க் கலரில்.
இந்த சேலை உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
இது செமையாக இருக்குது.
செம்மையாக இருக்கு. ஓகே.
இது வந்து என்ன டபுள் கலர் மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, இது பல்லு சார், சேலை ப்ளூ கலர் இப்படி.
இது பல்லு மடிப்பு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த முன்னாடி சைடு கூட அப்படி தான் இருந்துச்சு.
ஆமாம், பாருங்க,
சூப்பர் ஃபேன்சி சாரீலாம் அந்த மாதிரி மடிப்பில் வருது.
எவ்வளோ சூப்பராக. ரேட்டு கம்மி தானே, 245 ரூபா.
ஆமாம், எப்போவுமே இப்படி தானே சார் வரும்.
அதே ரேஞ்சு தானே?
எப்போவுமே இந்த மாதிரி தான் மடிப்பில் வரும் பல்லு.
இங்கே பாருங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்,
245 அதே ரேஞ்சு தான்.
பட்டர்ஃப்ளை
245.
250 350 அந்த மாதிரி தான்.
சார், ஒரு பீஸ் காட்டுற பாருங்க. பல்லு பார்த்தீங்களா?
பட்டர்ஃப்ளை எங்கெங்க காணோம்? ஓ, எம்போஸ்டா ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை தாங்க.
ஃபுல் பட்டர்ஃப்ளை.
செம. ம்,
ஏய், என்ன பெரிய பட்டர்ஃப்ளை இருக்குல்ல, செமையாக இருக்கு.
பல்லுல பாருங்க, பல்லுல பாருங்க, ஃபுல் பட்டர்ஃப்ளை இருக்குது பாருங்க.
வாவ், தரமாக இருக்குங்க.
இங்கே பாருங்க, இப்போ பாருங்க,
ஆக்சுவலாக இதெல்லாம் 550 ரூபா ரேஞ்சில் தான் பட்டர்ஃப்ளை கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
இது வந்து பல்லு சார், பல்லு சாரி, அப்புறம் ப்ளவுஸ்
உடச்சிட்டாங்க. ப்ளவுஸ்
ப்ளவுஸு ப்ளைனாக இருக்குது. இல்லை, இது பெரிய ஷோரூமில் 550 தான்.
பாருங்க.
இந்த மாதிரி ரேஞ்சு தான் போகும்.
ஆமாம்,
550 60 அந்த மாதிரி.
சூப்பராக இருக்கும் பாருங்க.
செம்மையாக இருக்குது. பட்டர்ஃப்ளை சேலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும்
245 ரூபா, 245 வித் குஞ்சம்.
45 ரூபா. எடுத்தா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் நீங்கள். ம்
கலர் மேட்சிங் பாருங்க. இதை பாருங்க, செக்கு டிசைன் இருக்கு, மேங்கோ டிசைன், டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும்.
ம் ம், அருமையாக இருக்கு.
ரேட்டு 245 தான், only for Diwali special rate.
ம். இது stock ஃபுல்லாக இருக்கா?
Copper full stock.
Okay.
Next பாருங்க, சில்வர் ஒர்க் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ஓகே. ஃபுல்லாக ஃபேன்சி காட்டன் தாங்க நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரோம்.
ஆமாம், ரேட்டு வந்து 260 ரூபா, 260.
ஓகே.
இதில் பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்கு. வேறு லெவலில் இருக்குங்க.
லினன் டைப்பில் தான் தெரியுது கொஞ்சம்.
லிலன் காட்டனில் வந்து பாருங்க, ஃபுல் ஒர்க் இருக்குது, சில்வர் ஒர்க் ப்ளஸ் கலர்.
ம். ம். பார்க்கறதுக்கே
அப்புறம் பாருங்க, ஃபேன்சி ப்ளவுஸ்,
காம்பினேஷன் கிரே ரெண்டு சூப்பர். இப்போ ப்ளவுஸ் வந்து ரெட்டு.
ஓ
ஃபேன்சி
ஓகே.
சூப்பர். ஃபுல்லாக சீக்வன்ஸு.
இது எதிர்பார்க்கலையே.
சீக்வன்ஸ் ஒர்க் சூப்பராக இருக்கும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கும்.
செமையாக இருக்கு பாருங்க.
ரேட் வந்து 260 ரூபா, 260.
260 ரூபா.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
எடுத்துகிட்டு போனால் 360 ரூபாய்க்கு விற்றா உடனே போயிடுங்க. 100 ரூபா லாபம் எடுத்துக்கலாம்.
ஆ, ஃபுல் ஸ்டாக். கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வித் கொஞ்சமோட
இது மட்டும் தான் கலர்ஸாக இன்னும் இருக்குங்களா?
8 கலர் மொத்தம்.
8 கலர். ஓகே.
320 ரூபா, 320. கோப்பர் பட்டு ப்ளஸ் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்.
அருமையாக இருக்குங்க.
Rate cheap and best, 320 ரூபா.
Super rate.
Colour chart பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது பாருங்க.
கல் கல்
எல்லாமே சூப்பர் கலர் அது அப்படியே இருக்கும் பார்த்துக்கோங்க.
பல்லு சாரி
அந்த மாதிரி கல், குட்டி கல் இது.
ம். குட்டிகள்
புட்டிக்கல் சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள்.
செமையாக இருக்கும்.
Saree stone work, cheap and best rate, 320 ரூபா, 320.
I வாவ். ம்.
சுப்புலக்ஷ்மி இருக்குது.
எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம்.
யூனிஃபார்ம் எதுவும் கிடைக்குமா அதில்?
யூனிஃபார்ம் இல்லை, ஷர்ட் டு ஷர்ட் இருக்குது, 8 8 கலர் மேட்சிங்.
இல்லை. ம். இது எப்படி பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாமா இல்லை செட்டாக தான் எடுக்கணுமா?
எவ்வளோ பீஸ்? ஆ, பிடிச்ச பீஸ் வாங்கலாம் நம்மளுக்கு பிடிச்சி.
அதான் நேரில் வந்தால் பிடிச்சி பீஸ் எடுத்துக்கலாங்க.
ஓகே.
ஆன்லைன் மட்டும் செட் டு செட்டு.
ஓகே. அதனால் நீங்கள் நேர்லேயே வந்து எடுத்துருங்க முடிஞ்ச அளவுக்கு.
இதே கூட ஆன்லைனில் வந்து live purchase, video call purchase மட்டும்தான் இருக்கும்.
ம். ஃபோட்டோஸ் அனுப்ப மாட்டேங்க.
ஃபோட்டோ சென்ட் பண்ண மாட்டாங்க, only for video call
okay.
அது எத்தனை நாளைக்கு இருக்குது இப்போ ஆன்லைனு?
purchase. இது திவாலி ஓட
தீபாவளி இப்போ நெருங்க நெருங்க இருக்குமா ஆன்லைனு?
சொல்ல முடியாது.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட்.
ஃப்ரீ, ஆ ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக காட்டுவோம்.
ம்.
ஓகே.
சரியா?
தீபாவளி டயத்தில் ஃப்ரீயாக இருக்க வாய்ப்பு
நம்ம பிஸ்னஸ்
இல்லை, அந்த
இல்லை.
பண்ணல ஜி.
டயத்தில் வந்து உங்களுக்கு கொரியரும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க,
ம்.
இங்கே பாருங்கள், இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிரான்ஸ்போர்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ரெட்டு காப்பர்
ஓ, காப்பர் தான் பார்த்துருக்கோம், ரெட் காப்பரு.
300, ரெட்டு காப்பர் 310 ரூபா.
ம்.
பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல?
கல் காப்பர் பார்த்தீங்களா?
ஓகே. சூப்பராக இருக்குங்க.
இதை வந்து பல்லு, இது சேலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
ம். வாவ். கட்டினாலே அருமையாக இருக்குங்க.
கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. Light dark full mix இருக்கும் colour. Rate cheap and best, 310 ரூபா. 8 கலர் மேட்சிங், ஃபுல் ஸ்டாக் இருக்கும்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பாருங்க, விஸ்ரமடி பட்டு, பட்டு சேலை 250, 250 ரூபா.
ம். 250 ரூபாய்க்கு விசிறி மடி பட்டு. இளம்பிள்ளையில கூட நீங்கள் வாங்க முடியாது.
இங்கே பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கும் உள்ள,
ஓகே. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு தானா?
கான்ட்ராஸ்ட் பல்லு தான். இங்கே பாருங்க, ரேட்டு கம்மி தான், 250 ரூபா.
சூப்பருங்க. ம். ம்.
எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து சுப்புலக்ஷ்மியில் வித் ப்ளவுஸோடு இருக்கும்.
ப்ளவுஸாக இருக்குங்களா இல்லைங்களா? வித் ப்ளவுஸோட. சூப்பர்.
ரேட்டு 250,
அருமையான சேலை.
350 450க்கு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக விற்கலாம்.
450 ரூபா சொன்னால் கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
சூப்பர்.
செமையாக இருக்குங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இதில் எவ்வளோ பீஸ் வேணும் கையோட பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள்.
Super super.
200 piece கையில் இப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இதில் மேலே வேணும் ஃபுல் கோடவுனில் வச்சுருக்கோம், ஃபுல் ஸ்டாக். நெக்ஸ்ட் பாருங்க, கரிஷ்மா காட்டன், ஸ்பெஷல் கரிஷ்மா
ம். அதுவும் வந்து விசிறி மடிப்பில் போட்டு.
விசிறமடி Plus stone work, Full work இருக்குது சாரினா.
ம். okay. ம்.
6 மீட்டர் இருக்கும் ஒர்க்.
ஓகே.
பாருங்க, மேலே எழுதி வச்சுருக்காங்க ப்ளவுஸோட
ப்ளவுஸோட சேர்த்து.
ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்டர்.
சேர்த்து 6 மீட்டர். பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்து 340 ரூபா,
சூப்பராக இருக்குங்க.
இப்போ இது வந்து எப்படி உடல் எப்படி இருக்குது?
340.
இது வந்து பார்டரில் இருக்குல்ல?
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்க.
இல்லை, அதில் திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. அது இந்த மாதிரி இருக்குமா?
இது பாருங்களோ, இங்கே பாருங்க,
ஓகே, ஃபுல்லாக டிசைன் இருக்கும் அப்போ.
ஃபுல் டிசைன் பாருங்க. ஒரு பீஸ் பாருங்க நீங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ண முடியல. 340 ரூபா.
ம்
340 ரூபா. அடேங்க அப்பா, அருமையான சேலைங்க.
ம்
இது பல்லு பாருங்க, பல்லு, இது பிளவுஸ்,
டெக்ஸ்டர் சூப்பராக இருக்கு பாருங்க சேலை டெக்ஸ்டர். வாவ், செம அருமையான சேலை.
அப்புறம் ஃபுல் புட்டி,
ம்.
ஃபுல்லாக போட்டு
கரிஷ்மா புட்டி.
தரமாக இருக்கு.
பார்டர் பாருங்க கீழே
கலெக்ஷன்னா இதுதான் கலெக்ஷனு, ரேட்டுன்னா இதுதான் ரேட்டு. பட்டு அப்படியே ஒரிஜினல் பட்டு மாதிரி
பாருங்க,
பார்டர்.
லுக்கு கொடுக்குது.
ரீட்டைல் கடையில் கூட வந்து விசிறி மடிப்பு இவ்வளோ விரிச்சு காட்ட மாட்டாங்க.
இவ்வளோ விரிச்சு காமிக்க மாட்டாங்க. ரெண்டாவது அந்த பார்டரை பார்த்தீங்களா, செம்மையா இருக்குது.
ம், பார்டர் வந்து ரொம்ப டீசெண்டாக
ரேட்டுனா
பட்டு மாதிரி.
இருக்குது.
340 ரூபா.
ம்.
ஃபுல் ஜரி கரிஷ்மா காட்டன் சூப்பராக இருக்கும்.
ஆமா, வேற லெவல்.
அது எவ்வளோ சொன்னீங்க?
340.
340. ஓகே, அதே ரேஞ்சில் தான் வந்து நிற்கிது.
340 தான்.
ம், சூப்பர்.
நெக்ஸ்ட் பாருங்க, rate cheap and best, 270,
ம்.
இங்கே வர்றேன்.
270 ரூபா தான்.
270 ரூபா.
என்ன இப்போ அடிக்கிற வெயிலுக்கு
அடாடாடாடா.
பாருங்க,
இந்த காட்டன் சூப்பராக இருக்குது.
மதுரையில் ஏன் தான் இப்போ இப்படி வெயில் அடிக்கணும்னு தெரியல.
மதுரையில் தமிழ்நாட்டிலே இப்படி தான் இருக்குது.
இங்கே பாருங்க,
தமிழ்நாட்டிலே அப்படிதான் இருக்கு. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி சேலை
செப்டம்பருக்கு.
இது வந்து சாரி, பல்லு, பிளவுஸ்.
தான் பெஸ்ட். ம். சூப்பராக இருக்குங்க. கட்டினா ஹைஃபையாக இருக்குங்க. நல்ல எவ்வளோ சூப்பராக இருக்கு.
15 கலர் வரும் மொத்தம்,
ம்.
ம், இதெல்லாம் நேரில் வந்து தான் வாங்கணும்.
15 கலர்.
நேரில் வந்தால் தான் செட் ஆகும்.
செம்மையாக இருக்கு.
நேரில் வந்து நீங்கள்
எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு ப்ளஸ் தான். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு, கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே வேறு வேறு.
பாருங்க, different different colour, different different இருக்கும் டிசைன்.
ஆமாம், ரேட்டு தான். ம்.
ரேட்டு கம்மி, 270, 270.
ரேஞ்சும் கம்மி தான், 270.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
செம்மையாக இருக்கு.
1+.
ஓகே.
நல்லா இதெல்லாம் வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இருக்குது அந்த ஆரஞ்சு. ம்.
பட்டு சேலை கான்ட்ராஸ்ட் பார்டர் 350 ரூபா.
ம். 350 ரூபாய்க்கு ஃபுல்லாக பிங்க் ஜரிகை தானே, இல்லை வேறு ஜரிகை இருக்கா?
Pink zari, pink zari, only pink zari வரும்.
ம். சூப்பர்.
ஃபுல் கான்ட்ராஸ்ட் இருக்கும் பாருங்க.
ம்.
ம்
அருமையாக இருக்கே.
ரேட் 350. 15 வரும் இதில் கலர், 15 கலர் ஃபுல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாருங்க.
சூப்பருங்க. ஓகே.
ரேட்டு 350 தான் ஓன்லி ஃபார் 350 ரூபா.
ம். செம்மையாக இருக்குங்க.
ஃபுல் ஸ்டாக் சுப்புலக்ஷ்மியில் ஃபுல் இருக்கு.
ஓகே.
எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்புறம் பாருங்க, காப்பர் ப்ளஸ் சிரோஜ்கி ஸ்டோன், காப்பர் ஸ்டோன் 310 ரூபா.
ம். ம். காப்பர் சுரேஷ் ஸ்டோனே போட்டாங்க.
ஆமாம், 310, 310.
சூப்பராக இருக்குது. ம்.
15 கலர் இருக்குது இதில் பாருங்க.
தரமாக இருக்குது. 15 கலரில் ஒரு 10 தான் காமிச்சிருக்காங்க.
கான்ட்ராஸ்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது கான்ட்ராஸ்ட் பாருங்கள் மேடம்.
ம். வா வா வா,
310 ரூபா ஃபுல் ஸ்டோனோட 310.
ஓகே, செம்மங்க. எந்த சேலையுமே சோடு போகாதுங்க. எல்லாமே வந்து வேற லெவல் சேலை.
பாருங்க, copper stone,
ம்.
காப்பரில் stone.
full stone, rate 270,
இது வந்து சிமிக்கி ஸ்டோன்.
270 தானா? ம்.
270 ரூபா.
ம்.
பாருங்க, சேலை முந்தி கலர் சார்ட் பாருங்க,
வா, சூப்பராக இருக்குது.
டிசைன் கலர் பக்காவாக இருக்கும்.
ம்.
ரேட் வந்து 270 ரூபா, 270.
செம்மையா இருக்குங்க.
ஃபேன்சின்னா இதுதான் ஃபேன்சி.
இதே தான் ஃபேன்சி, வேலை கம்மி ஃபேன்சி,
ஃபுல் எம்போஸு நல்லா ரேட்டு கூடின சேலை மாதிரி லுக்கு கொடுக்குது.
ம். ஆமாம்,
cheap and best branded collection.
இதை எடுத்துட்டு 800 ரூவாய்க்கு எடுத்தோம்னு சொன்னாலும் எல்லாரும் நம்பிடுவாங்க.
Full
எல்லாம் 300 ரூவா ரேஞ்சு தான்.
ஆமாம்.
நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஃபுல் கலெக்ஷன் வச்சுருக்கு. இது சீப் அண்ட் பெஸ்ட். இன்னும் ஹெவி கலெக்ஷன் ஒன்று கூட இருக்குது. 400 ரூவா, 450, 500, 550 இது ரேஞ்சில் 750, 850 நிறையா கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைலில் பார்த்தா ஃபுல் வெரைட்டிஸ் கிடைக்கும். நீங்கள் கடை நேரே வந்து பார்த்தா நிறையா டிசைன், நிறையா கலெக்ஷன் கிடைக்கும். வாங்க,
ஓகே, ஆன்லைனில் பண்ணுறது அப்படின்னாக்கா 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஆஃப்லைனில் கடைக்கு வரணும்னா 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிதானே?
3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே, தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் டக்குன்னு வந்து எடுத்துக்கிட்டா நிறைய இன்னும் சாரீஸ் இருக்கும்.
நிறையா கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே,
ஆன்லைன்லன்னா செட்டு செட்டாக எடுக்கணும். நேரில் வந்தால் தனித்தனியாக எடுக்கலாம். பிடிச்சது.
தனியாக தனியாக வாங்கலாம்.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆ.
ஓகே.